அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுக்கா ஆதிபட்டு கிராமம். அங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். கிணறு வந்து 60 அடி கிணறு. பேனலு 545 வாட்ஸ் பேனல், 3 பேனல் போட்டு 2 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இவர் இன்ஜின் வச்சு இறச்சிட்ருக்காரு, வயசானவர். அவர் மகன் வந்து டீச்சராக இருக்கார். அவர் ஃபோன் பண்ணி தான் என்னை ஃபாலோ பண்ணி இதை போடலாம் அப்படின்ட்டு சொன்னார்.
ம்.
அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா தண்ணி கிடைக்கிது.
போடு இரு.
இதை டெஸ்டிங்காக செக் பண்ணுறோம்.
ஆஃப் பண்ணு.
தண்ணி நல்லா ஃப்ளோ இருக்குது. பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு நல்ல வெயிலே செக் பண்ணோம். ஓரளவுக்கு ஒரு 3 மணி வாக்கில் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஃபைனலாக எல்லா செட்டிங்கும் பண்ணோம். பண்ணி முடிச்சுட்டு இதுதான் அவங்க கிணறு, தண்ணி இருக்குது. ஆல்ரெடி இன்ஜின் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ட்ரக்சர் போட்டு வச்சுருக்கணும்.
இருமது இருமது, தூக்கி தூக்கு தூக்கு.
பேனல் எதுவும் மேலே வைக்கல, கீழே வச்சு டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு.
நல்லா தூக்கு. ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம பேனல் எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு ட்ரைவ்லாம் வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 136 வோல்ட்டு வருது. அவங்க வந்து ஈஸியாக அந்த ஒரு பிரேக்கர் மட்டும் ஆன் பண்ணுறா மட்டும் போதும். ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிடும், ஆன் பண்ணால் ஆன் ஆகிடும். அவங்களுக்கு ஈஸியான ஒரு அவங்க வயசானவங்களுக்கு மல்லாட்டு ரொம்ப காயுது, உடனே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணாங்க.
மதியம் கரெக்டாக தானே இருக்குது தண்ணி. அப்புறம் என்ன, ஃபுல்லாக தான் வருது.
போட்டு ஒரு வாரத்துலேயே நம்ம அமௌண்ட் அவங்க வந்து கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்து போன ஒரு வாரத்துலேயே நம்ம எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி கிடைக்கிது. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு 3, 3:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அவரும் கொஞ்சம் ஹாப்பி. கேட்டோம், போதும் தண்ணி போதும் அப்படின்னாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒருத்தர் வந்து பார்த்துட்ருக்காரு, நல்லா இருக்குன்ட்டு அவரும் வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. உங்களுக்கும் இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
டேய் தூக்கி போடுறா, மேலே வச்சு இப்படி
முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச செலவில் நம்ம நல்லா பர்ஃபார்ம் உள்ள ஒரு மோட்டர் போட்டு உங்களுக்கு கொடுக்குறோம்.
இழு இழு இழு.
இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஆழத்துக்கு ஏற்ற மாதிரியும் போருக்கு தனி, கிணத்துக்கு தனி, அது போல் நமக்கு ஹெச்பிக்கு ஏற்ற மாதிரியும் செலவு வந்து கூடுதல் குறைதல் வந்து இருக்கும். தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள்.
நோ தண்ணி போதுமாண்ணா உனக்கு?
நான் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன்.
கம்மியாக இருக்குதா, அதிகமாக இருக்கா?
இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தண்ணி வருது. 3:30 3:45 டைம்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக வருது. நல்லா வெயில் காலைல 7 மணிலேருந்து இறைக்க ஆரம்பிக்கிறாங்க. நார்மலாக வரும். 9 மணி டு 4 மணி அந்த டைம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். பாருங்கள், வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு, நல்லா இருக்குன்னுட்டு. ஓகே, உங்களுக்கும் இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.